kallar munnetra சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் சகோதரர் சரவண அவர்கள் கண்டன உரையை பதிவு செய்வார்கள்.
ஒருங்கிணைந்த முக்குலத்தோர் சமுதாய கூட்டமைப்பின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன், அதாவது உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏ மரியாதைக்குரிய அண்ணன் கதிரவன் அவர்களே, அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் நிர்வாகிகளே மற்றும் மூவேந்தர் முன்னணி கழகத்தின் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்களே, தூத்துக்குடியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பிஎம்டி அறக்கட்டளை அறக்கட்டளை நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் esakki raja thevar அவர்களே, தேனியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நேதாஜி ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் தேனி பிரபுதேவன் அவர்களே மற்றும் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை இயக்கத்தின் பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியனின் சார் அடியின் சார்பாக அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதி பேசுகின்ற சமூக நீதி சமூக நீதி என்று போகிற பக்கெல்லாம் எடுத்து சொல்லுகின்ற இந்த திராவிட அரசு, இந்த திமுக அரசு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே இடஒதுக்கீடு என்பதை இடஒதுக்கீடு எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு இட இடஒதுக்கீட்டில் துரோகம் விளைவித்ததன் காரணமாக எடப்பாடி அவர்களை தென் மாவட்ட திருச்சி முதல் டெல்டா முதல் தென் மாவட்டங்கள் வரை மண்ணை கவ கவ செய்தோம். அதற்கு காரணம் முழுக்க முழுக்க எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு சார்பாக மட்டுமல்லாமல் எங்கள் சமுதாயத்துக்கு இன இன துரோகம் செய்த எடப்பாடியை மண்ணை கவ செய்த அந்த முக்குலத்தோர் சமுதாயம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட அரசிற்கு ஒட்டுமொத்தமாக வாக்களித்தோம். சரி, அதிமுக தான் இப்படி இருக்கு, திராவிட அரசு திமுக அரசா எங்கள் சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது செய்யுமா என்ற எண்ணத்தோட வாக்களித்து அதிகப்படியான சட்டமன்ற அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெற செய்த எங்கள் தேவரணித்திற்கு இன்று இந்த திமுக அரசு தமிழகம் முழுக்க நானூற்றி முப்பத்தாறு சாதி இருக்கு. அதாவது கணக்கெடுப்பின்படி தமிழகம் முழுக்க நானூற்றி முப்பத்தாறு சாதி இருக்கு. ஒட்டுமொத்தமாக எங்கள் தேவர் சமுதாயத்துக்கு மட்டும் எதிராகவே நடக்கின்ற நடவடிக்கைகள் அனைத்தும் கைது நடவடிக்கைகளாக இருக்கட்டும், வழக்குகளாக இருக்கட்டும், தொடர்ந்து எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராகவே சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் கைது செய்யப்படுகிற வழக்கு போடப்படுகிற அனைத்து நபர்களுமே எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இப்போது ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு என்கவுண்டர் நடந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு என்கவுண்டர் நடந்தது. அதுவும் எங்கள் முக்கள் எங்கள் எங்கள் தேவரினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் சமுதாயத்தவர்களாக, அதாவது நானூற்றி முப்பத்தாறு சமுதாயம் இருக்குது. நானூற்றி முப்பத்தாறு சமுதாயத்திலும் எத்தனையோ ரவுடிகள், எத்தனையோ அதாவது குற்ற வழக்கு பின்னணி உள்ளவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இந்த திராவிட அரசு, தமிழக காவல்துறை இது வந்து ஒரு பழி வாங்குத செயலாக ஒட்டுமொத்த எங்கள் Mukkulathor சமுதாயம் மட்டும் தொடர்ந்து திட்டமிட்டு வழக்கு மேலே வழக்கு, சம்பந்தமே இல்லை இல்லாததுக்கெல்லாம் கோத்து விடுற வழக்கு, அந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில் எங்கள் Mukkulathor சமுதாயம் பாதிக்கப்படுகிறது. திருச்சியில் வந்து ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் இருக்கிறாரு, மரியாதைக்குரிய ஓசி டீமில் வந்து செந்தில்குமார்னு சொல்லிட்டு, அவர் வந்து Mutharaiyar சமுதாயத்தை சேர்ந்தவர். ஓசி டீமில் இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்கள் Mutharaiyar சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் எங்கள் Mukkulathor சமுதாயத்தின் மீது என்ன காழ்ப்புணர்ச்சின்னு தெரியல, தொடர்ந்து எங்கள் Mukkulathor சமுதாயத்தின் மீது மட்டும் தனிப்பட்ட விசாரணை, தனிப்பட்ட வழக்குகள், நம்ம சமுதாயத்தை எங்கள் சமுதாயத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி வேண்டும் என்று, அதாவது ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து குறைஞ்ச ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஒரு மூணு வருஷம் ஒரு இடத்துல இருப்பாங்கன்னு பேர். இவர் வந்து பல வருஷமாக இங்கே திருச்சியில் இருக்கிறாரு. இவர் வந்து Mutharaiyar சமுதாயத்தை சேர்ந்தவர். திட்டமிட்டு எங்கள் Mukkulathor சமுதாயத்தை வந்து வஞ்சிக்கும் வகையில் எண்ணற்ற எங்கள் சமுதாய எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மீது வேண்டும் என்ற திட்டமிட்ட பழிவாங்குதலோடு ஓசி டீமை சேர்ந்த டிஎஸ்பி செந்தில்குமார் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருக்க ஆர்ப்பாட்டம் வந்து எண்ணிராதீங்க. இந்த நிலை தொடர்ந்தால் நிச்சயமாக தேவரினம் என்பதும் தேன்கூடு என்பதும் ஒன்றுதான். தேவரினத்தில் கை வைப்பதும் தேன்கூட்டில் கை வைப்பதும் சமமாகும். கண்டிப்பான முறையில் தேவையில்லாமல் எங்கள் சமுதாயத்தை திட்டமிட்டு பழிவாங்குதலோடு செயல்படும் எந்த காவல்துறையாக இருந்தாலும், அதாவது காவல்துறையில் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் நாங்கள் குறை சொல்ல வரல. காவல்துறையில் வந்து எத்தனையோ நேர்மையான அதிகாரிகளும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் ஒரு சிலர் என்னென்னா, இந்த சிங்கம் படத்தை பார்த்துட்டு, சூர்யா பா சிங்கம் படத்தை பார்த்துட்டு புதுசாக யூனிஃபார்ம் போட்டோன்னு திடீர்னு அவங்களுக்கு வந்து சிந்த சிங்கம் சூர்யா ஞாபகம் வந்துடுது. திட்டமிட்டு வந்து உடனே பழி வாங்குற செயலில் வந்து ஈடுபடுறாங்க. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் அன்று முதல் இன்று தொடர்ந்து அதாவது அதிக வருடங்கள் பயணிக்கக்கூடிய ஓசி டீமை சேர்ந்த செந்தில்குமார் அவர்கள் பணியிடை மாற்றம் செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு இது வந்து இந்த திராவிட அரசுக்கு நாங்கள் வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். தமிழக காவல்துறை தலைவர் மரியாதைக்குரிய காவல்துறை தலைவர் அவர்களுக்கு இதை கோரிக்கையாக வைக்கிறோம். இதை திட்டமிட்டு இது இப்படியே போனால் கண்டிப்பாக ஒரு இரண்டு இருவேறு சமுதாயங்களுக்குள்ள ஒரு மோதலை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இது செல்கின்றது. இதை வந்து வன்மையாக ஒருங்கிணைந்த முக்குலத்தோர் சமுதாய கூட்டமைப்பின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும்.
அதாவது இந்த திராவிட அரசு, திமுக அரசு, இந்த சமூக நீதி பேசுகின்ற அரசு இடஒதுக்கீடை கேட்டு இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்கோம். இடஒதுக்கீடுன்னு அதாவது மத்திய அரசு மேலே பழி போட்டுட்டு இடஒதுக்கீடை பற்றி நடத்துறதுக்கு, இடஒதுக்கீடு அதுக்கான வந்து பணிகளை செய்கிறதுக்கு மத்திய அரசை வந்து காரணம் காட்டிகிட்டு இருக்கு. இந்த திராவிட அரசு நானூற்றி முப்பத்தாறு சமுதாய மக்களுக்கும் சமூக நீதி வேண்டும். சமூக நீதி என்றால் அனைத்து சமுதாய மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் நன்மை பெற வேண்டும், அனைத்து சமுதாய மக்களும் வளர வேண்டும், அனைத்து சமுதாய மக்களும் முன்னேற வேண்டும். அதற்கு பெயர் தான் சமூக நீதி. பேருக்கு மட்டும் சும்மா சமூக நீதி சமூக நீதினு பேசுகின்ற அந்த திராவிட அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு ஏன் தயங்குகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு பக்கம் டிஎன்டி கேட்டு எங்க மக்கள் போராடிட்டு இருக்கோம். பல முறை கோரிக்கை இந்த அதிமுக திமுக அரசுக்கு மாத்தி மாத்தி பல முறை கோரிக்கை வச்சு செவி சாய்க்கவே இல்லை. அன்றைக்கு இருந்த அதிமுக அரசும் செவி சாய்க்கவில்லை. இன்றைக்கு இருக்கின்ற திமுக திராவிட அரசு சமூக நீதியின் காவலன், சமூக நீதியின் பேரொளி என்று பேசுகின்ற இந்த திராவிட அரசு சாதிவாரி கணக்கெடுப்புனா என்னவென்றால் என்றாமல் அதுக்கான பணிகளை மேற்கொள்ளாமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். ஒட்டுமொத்த இந்த சமூக நீதி பேசுகின்ற திராவிட அரசு சமூக நீதிக்கான அரசாக இருக்க வேண்டும். நானூற்றி முப்பத்தாறு சமுதாயத்துக்கு நாங்கள் ஒட்டுமொத்த நீதி கிடைக்க வேண்டிய அரசாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.